அண்ணா சரிண்ணா, ஒரே முடிவுண்ணா.
கேட்டுங்க.
ஆ ஆ
பதிமூணாயிரம் நீ சொல்லிட்டல, வாங்கிக்கிறேன். வண்டி ஓட்டி பார்த்துட்டு நான் எடுத்துட்டு போறேன். அது பணத்தை கொடுத்து அப்படியே அந்த பாட்டுல அப்படியே கொடுத்துட்டு நான் கிளம்பி போயிட்டே இருக்கிறேன்.
வண்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். முதல்ல ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு ஆ
வண்டி ஓட்டி பார்க்கணுமா?
பதிமூணாயிரம் நீ சொல்லிட்ட, வண்டி ஓட்டி பார்க்கணுண்ணா.
வண்டி ஓட்டி பார்க்கணுமா?
ஓட்டி பார்த்தா வண்டி வாங்குவோம், என்ன சொல்றீங்க?
நம்ம ஆ
வண்டி ஓட்டி பார்க்க போறியா?
ஆமாண்ணா, வண்டி ஓட்டி பார்க்கணும்.
வண்டி ஓட்டி பாருப்பா.
ஏம்பா எங்க அண்ணன் தான் சொல்லிட்டாருல, ஓட்டி பார்த்துட்டு திருப்தியா வாங்கி போங்கப்பா.
சரி இரு, வண்டி ஓட்டி பார்த்துட்டு சரி.
எனக்கு கொண்டு வந்து கொடுத்தோன்னு வச்சுக்கேன், காசு கொடுத்துட்டா ஒரு வேலையை முடிச்சுனா போயினே இருப்பேன். வேலை இருக்குதுப்பா, கைனி போகணும், தண்ணி வைக்க போகணும்.
அண்ணா அண்ணா இங்க வரண்ணா. அண்ணா இங்க வாண்ணா. அண்ணா இங்க வாண்ணா, ஒரு நிமிஷம் வாண்ணா. வா, வண்டி ஓகேண்ணா. உனக்கு தெரிஞ்சவன் சொல்லிட்டு தானே உனக்கு கொடுத்தா அனுப்பிச்சான்?
நோ, எனக்கு தெரியவே தெரியாதுண்ணா. நீ வேற, நான் எங்கேருந்து வந்தேன், நீ என்ன பிடிச்சி கேட்டு?
தெரியாதா?
நான் கைனி தண்ணி வைக்கிறதுக்கு வந்தேன், கரும்பு தண்ணி பாயல. நீ வேற என்ன கேட்டுன்னு இருக்கிற?
ஏன் என் பைக்
லூஸ் இல்லனே மென்டலு.
பைத்தியம் பிடிக்குது.
நீ பைத்தியமா?
நானா என்ன பைத்தியம் பிடிக்காமா?
பைத்தியமா நீ? என்ன வேற இல்ல,
ஆ என் பைக் என் பைக் வராம ஒரு இன்ச்சு நவர முடியாதுண்ணா.
யாருக்கிட்ட நீ வச்சுக்கிற? நீ யாருக்கிட்ட யாருக்கிட்ட
ஆ யாருக்கிட்ட வச்சுன்னு இருக்காங்க? இந்த வண்டி எவ்வளவு போகும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு தெரியாதுங்க.
ஆ தெரியாதுங்களா? யாருன்னா வராங்களான்னு பாரு. ரெண்டு மூணு பேரை கேட்டேன், மிரண்டு போறேன். ஆட்டோக்காரண்ணா புல்லு புல்லு எடுத்துன்னு தலா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வண்டியை கொடுத்துட்டு போ.
ஆ பதினஞ்சாயிரம். அண்ணா ஒரே நிமிஷம் வாண்ணே.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா நீங்க ஒரு முடிவு சொல்லிட்டு போனா.
அண்ணா ஒரே நிமிஷம் இப்படி வாண்ணே.
வண்டி வாங்கினது முப்பதாயிரத்துக்கு வாங்கினா, இப்போ இவர்கிட்ட நான் கொடுக்க போறேன். இப்போ நான் வந்து முப்பதாயிரத்துக்கு பாதிக்கு பாதி தானே கொடுப்பேன். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கேட்கறாருண்ணா. நான் எதோ நீ எப்படி அந்த வண்டி கண்டிஷன்
ஓ இந்த இந்த வண்டி பார்த்து சொல்ல பதிமூணாயிரம் வருமா பதினஞ்சாயிரம் வருமாண்ணா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
சரி இது ஒரு நீ உன் மதிப்பு சொல்லிட்டு போனா, தெய்வம் மதிப்பை சொல்லிட்டு போனா எதுவும் சொல்லாம போறாரு. ஐயோ தலைவா, நீ பேச்சு பேச்சா இருக்கலாம், யோ கீவெல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காத.
அப்புறம் என்னப்பா பதி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கேட்குறேன், நீ என்ன பதினஞ்சாயிரம்ன்ற?
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
அண்ணா ஒரே ஒரு நிமிஷம் வாண்ணா.
சொல்லுங்க.
இப்போ நான் வண்டி வாங்கினேண்ணா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேண்ணா.
எவ்வளோங்கண்ணா வேணா? சரிண்ணா.
முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம்
இவர் வந்து கேட்டாரு,
எவ்வளோ கேட்டார்?
எவ்வளவு கேட்டாரு? நான் சொல்றேன் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க வண்டிக்கு?
வண்டி நான் வண்டி பார்த்தா எவ்வளோ இருக்கு தெளிவாக இருக்குதுன்னு பார்த்தா
இல்லைண்ணா
நீயே சொல்லு தலைவா, வண்டி எவ்வளோ?
தெரியும்.
தலைவா இருண்ணா, நான் முப்பதாயிரம் வாங்கினா சரி பாதிக்கு பாதி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றான், பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றான்.
ஆ
இன்னும் நாம தள்ளின்னு போறத நாம என்ன வண்டி வாங்கணும்னா நான் நாக்க வச்சுன்னு போக சொல்றீங்களா? ஆ
ஈஸியா ஏமாத்தலாம் நினைச்சல நீங்க.
நோ ஏன் பாருண்ணா,
வர வேலை இருக்குண்ணா.
தலைவா
இது பத்தாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் வழியே இல்லைண்ணா இந்த வண்டி இது.
என்ன நீ வேற
ஆனா நீ சொன்ன ஒரு மதிப்பு சொன்ன எப்படிண்ணா என்ன எவ்வளவு போகணும் இது சொன்ன?
என்ன நீ நீ தானே சொல்லணும். என்ன நீ எவ்வளோ என்ன கேட்குற?
நோ பத்தாயிரம்ண்ணா.
பத்தாயிரமா?
ஆமாண்ணா,
தலைவா
பத்தாயிரத்துலாம் நீ நான் நீ எவ்வளோண்ணா சொல்கிற?
நான் முப்பதாயிரத்தே வாங்கினேன் தலைவா.
ஆ
உழைச்சி உழைச்சி வெம்பாடு பட்டு அரும்பாடு பட்டு எம்பாடு பட்டு வாங்கணும் தலைவா.
ஆ
அவ்வளோதானே.
ஆனா நீ வேணா உன் மதிப்பு எவ்வளவு?
ஒரு ரேட்டு பேசி கொடுப்பா, பட்டு கொடுத்துருப்பா அவருக்கும்.
ஆனா உன் மதிப்பு எவ்வளோண்ணா? உன் மதிப்பு எவ்வளோண்ணா?
நீ எவ்வளோன்னு சொல்லிட்டு போன.
என் மதிப்பு என் மதிப்பு என்ன ஒரு ஒரு பதிமூணு ரூபா கொடுக்கலாம்பா.
பதிமூணா?
ஆ
இந்த ஓட்ட வண்டி பதிமூணாயிரம்.
பூரா அக்கக்கா கலண்டு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை போய் பதினஞ்சாயிரங்கிற.
தலைவா தலைவா இங்க பாரு,
இதுக்கு நீ வக்காலத்து வாங்க வர.
ரோட்ல போனவனை கூட்டின்னு வந்துக்கின்னு நீ நான் கேட்கறதே அவரு அவர் பதினஞ்சாயிரம் சொன்னார்.
ரோட்ல போறவங்கள பத்தி டீசெண்டா பேசிக்கணும், ஓகேவா? டீசென்ட்.
ஒரு ரெண்டாயிரம் குறைச்சி மூவாயிரம் பதிமூணாயிரம் கொடுவேன்ற.
ஆ
பத்தாயிரம் இந்த ஓட்ட வண்டி பத்தாயிரம்.
தலைவா, ஓட்ட வண்டி எல்லாம் கிடையாது, சத்தியம் பண்ணி சொல்றேன்னா இரு.
பத்தாயிரத்துலாம் எப்படி ஓட்ட வண்டி ஓட்ட வண்டின்றா? என் ரோட்ல போறவனை பிடிச்சி கூட்டின்னு வந்துக்கிறா.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீயே பேசி. எனக்கு எனக்கு தெய்வம் போல வந்தேண்ணா. சார் இங்க கையை கொண்டுண்ணா, அந்த துண்டு கூட இல்லை, இப்படி பேசி இது பண்ணுவாங்களே தரகர் இடைத்தர.
நம்ம நம்ம நான் அவரு வாங்க போறாரு, நான் கை கூட்டின்னு உட்காந்துருக்கிறேன்.
இல்லைண்ணா நம்ம நீங்க வந்துட்டு ஒரு ஊருக்கு போ முக்கியஸ்தர் மாரி இருக்கிறீங்க, நீங்க தான் இதை வந்து பஞ்சாயத்து பண்ணுனா கேட்டுருங்க.
அண்ணா சரிண்ணா, ஒரே முடிவுண்ணா. பதிமூணாயிரம் நீ சொல்லிட்டல, வாங்கிக்கிறேன். உன் வண்டி ஓட்டி பார்த்துட்டு நான் எடுத்துட்டு போறேன். அது பணத்தை கொடுத்து அந்த பாட்டுல அப்படியே கொடுத்து நான் கிளம்பி போயிட்டே இருக்கிறேன்.
வண்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், முதல்ல ஸ்டார்ட் பண்ணி போயிடு. ஆ
வண்டி ஓட்டி பார்க்கணுமா?
பதிமூணாயிரம் நீ சொல்லிட்ட, வண்டி ஓட்டி பார்க்கணும்.
வண்டி ஓட்டி பார்க்கணும்.
ஓட்டி பார்த்தா வண்டி வாங்குவோம். என்ன சொல்றீங்க?
அப்புறம் ஓட்டி பார்த்துட்டு சரியா இல்லை, வண்டி சரியில்லை, காசு இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி இல்லைண்ணா எப்படி
அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஆ நம்ம இந்த
அண்ணன் கூட இருக்கிறாருல.
வண்டி ஓட்டி பார்க்க போறியா?
ஆ
ஆமாண்ணா, வண்டி ஓட்டி பார்க்கணும்.
வண்டி ஓட்டி பார்ப்பா.
ஏம்பா எங்க அண்ணன் தான் சொல்லிட்டாருல, ஓட்டி பார்த்துட்டு திருப்தியா வாங்கி போங்கப்பா.
சரி இரு, வண்டி ஓட்டி பார்த்துட்டு சரி.
நீ கொண்டு வந்து கொடுத்தணும் வச்சுக்க, காசு கொடுத்துட்டுனா ஒரு வேலையை முடிச்சுனா போயினே இருப்பேன். எனக்கு வேலை இருக்குதுப்பா, கைனிக்கு போகணும், தண்ணி வைக்க போகணும்.
அப்படின்னா அண்ணா இங்க வரண்ணா, அண்ணா இங்க வாண்ணா, அண்ணா இங்க வாண்ணா, ஒரு நிமிஷம் வாண்ணா. வா வண்டி ஓகேண்ணா. இப்போ நம்ம இப்படி வாண்ணா, இப்படி வாண்ணா, பிரச்சனை இல்லை. நம்ம பழைய வண்டி தான், பழைய வண்டின்றது இல்லை, நம்ம சொந்தமாக கொடுத்து வாங்குறோம், சரிங்களா? நம்ம வண்டி வாங்குறோம்னா நம்ம விற்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விற்கணும்.
கண்டிப்பா.
எப்படிண்ணா நான் போனா அண்ணா நான் வளைஞ்சிட்டான், உங்களுக்கு தெரிஞ்சவன் சொல்லிட்டு தானே உனக்கு கொடுத்தானுச்சா?
நோ எனக்கு தெரியவே தெரியாதுண்ணா, நீ வேற. நான் எங்கேருந்து வந்தேன், நீ என்ன பிடிச்சி கேட்டு?
தெரியாதா?
நான் கழனி தண்ணி வைக்கிறதுக்கு வந்தேன், கரும்பு தண்ணி பாயல, நீ வேற என்ன கேட்டுன்னு இருக்கிற?
தெரிஞ்சவன் இல்லையா?
ஆஹா
அப்புறம் நான் எதுக்கு நான் அவன்கிட்ட கொடுத்தான்? நீங்க இருக்குன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு யாரையோ மாப்பிள்ளை மச்சான் பேச.
ஓ என்ன என்ன வேற கேட்டுன்னு இருக்கிற? நானே கேரன் கரண்ல த கரண்ட் தண்ணி பாயலன்றேன்.
தலைவா வண்டி இப்ப கொடுத்துட்டு போனேன், வண்டி என்னன்னா
ஓ வண்டி அவன் எத்தனை போனாங்க, என்னையா கேட்டுன்னு இருக்கிறா?
இப்போ நம்பி தானே கொடுத்து அனுப்புறான். இந்த மாதிரி திருட்டு நான் எந்த நம்பிக்கையில கொடுத்தேன்னா, எங்க அண்ணன் என் கூட இருக்கிறாரு, சரி அவங்க மாமா பையன் போல இது பேசணும்.
அவன் தோ போய் திரும்பி வரான்னா திரும்பி வரவே இல்லை, நான் என்ன பண்றேன்? ஆ நான் ரேட்டு நான் உனக்கு அவனே ரேட்டு பேசி விட்டு நீ வண்டி
ரேட்டு பேசுறதுக்கு நீ யாருண்ணா?
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
நீ யார்? எதுக்கு வந்து கூட்டா வந்துரு?
நடுவுல போனவன் ஏன் கூட்டிங்க?
அப்படியா தெரியாதனமா கூட்டா கூட்டா பஞ்சாயத்து பண்றதுனே வந்துரு.
யோ நான் வேற இது அது நானே நான் கூட்டம் நடுவுல வர்றதுக்கு.
இப்ப எப்படிண்ணா இந்த மாதிரியே இருக்கிறீங்களாண்ணா? தெரியாம கேக்குறேன்.
யோ நான் என்ன நான் எங்க வேலை பார்த்துன்னு வந்தேன், நீ அவனை வர வச்சு நீங்க ரெண்டு பேர் ரேட்டு பேசுனீங்க, என்னிட்ட விட்டுட்டு நீ என்ன எனக்கு தேவையில்லாம என்ன பத்தி?
உன்னை நம்பி தானே விட்டு போறேன்.
யோ யாரையா விட்டு போனேன்னா?
ஆ நான் தேவையில்லாத
ஆ நடு ரோட்ல வண்டி நீ பாட்டு வச்சுட்டு ரேட்டை பேசினு உட்காந்து என்ன அம்மா அம்மா தர ஈத்துன்னு போனவன் நான் இவ வண்டி அம்மாட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் எடுத்துன்னு போறான், அம்மாட்ட இதோ பார்த்துன்னு வரேன் இதோ வரேன்ட்டு.
உன் கூட வந்த கூட்டு களவாணி யாரா?
கூட்டு களவாணியா? மெயின் களவாணி அவன் தாயா.
ஆ ஆ என் போட்டோ வச்சுட்டு என்ன பண்ண போற நீ?
போட்டோ இருக்குல்ல, அது போதும். பண்ற ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது நீ. ஆ
இந்த மாதிரி எத்தனை பேர் பைக்கு எத்தனை பேர் இதான் இருக்கிறாடா நடக்குதா?
நீ எதை வேணாலும் பண்ணு, எனக்கு என்ன கிடைக்குதா? ஆ ஓ என்ன நீ இப்ப என்னதான் சொல்ல வர நீ?
தலைவா
வண்டி ரோ ரோட்ல நீ பேசி வச்சு நான் மானு போறேன், நான் மானு கம்முன்னு போறேன். நீ என்ன பிடிச்சி வச்சுன்னு நான் திட்டு போயினேன். நானா
வண்டி வர வரைக்கும் அப்படித்தான் வண்டி போனா வண்டிங்க.
நாலே ரெண்டு நேரம் இருக்கு, நான் திட்டு போயினா
நாலு ஏக்கர் வச்சுக்கிறது வண்டி எதுக்கு நீங்க எப்படின்னா?
நாலே நாளே என்ன திட்டு போயேன்.
உங்க மாமா பையன் சொந்தக்கார பையன் சொல்லிட்டு தான் விட்டாச்சா.
அவன் எங்க வண்டி வந்தா ரோட்ல போனவன என்ன கூட்டு வச்சுன்னு பேசிட்டு என்ன இப்ப வந்து நாலு ஏக்கர் நாலு ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன் பாத்தி திட்டு போயேன்றான்.
நாலு ஏக்கரா?
ஆ ஏ
அப்படின்னா ரெண்டு ஏக்கர் எழுதி வை,
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
எழுதி வை.
ரெண்டு ஏக்கர் இருக்கா?
ஆ ஏன் என் அப்பா மட்டும் சொத்தை நான் வண்டி வழி அனுப்பிச்சு விட்டா?
ஏன் ஒப்ப முட்டு சொத்த இதா? எவன் எவன் வச்சுக்கிறான்?
தலைவா வழி எதுக்கு வழி அனுப்பிச்சு
ஏதோ ரோட்ல நின்னு போனவனை போய் வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி படம் ஆ
நான் போன நான் ஏன் வச்சுக்க போறேன்? நீ பேசுறதா வரைக்குமே பேசுறா.
நீ தேவையில்லாம நீ என்கிட்ட பேச என்ன என்ன சொல்றீங்க?
நோ இருண்ணா.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
ஆனா என் சட்டையா பிடிக்கிற என்னையா நீ அடிச்சுட்டு என்னையா அடிச்சு போலான்னு பாக்குறியா?
ஆ ஆ என் ஊர் இது, ஒண்ணும் பண்ண முடியாது நீ. ஆ ஆ பையன் வா வைப்பான்.
ஏன் உங்க ஊரா இருக்கட்டும், நான் பஞ்சாயத்து வை அதே காடு மொழி வைப்போம்.
ஆ பையன் அவன் பாப்பான்.
வண்டி அங்க
வண்டி எத்தனை மணி போய் கேளியா?
வந்துருவாங்க சார், அப்புறம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க.
வந்துருவாங்களா? இரியா, வண்டி வந்ததுக்கு அப்புறம் போ.
யாரு? நோ எனக்கு ரொம்ப இப்போ உங்களை நம்பிதானே இப்ப இங்க வரேன். இப்ப நான் யாருன்னா எப்படின்னா இந்த மனுஷாச்சி வருது என்ன நான் கஷ்டப்பட்ட வேர்வை சிந்தி வெம்பாடு பட்டு ஆ
ஓ என்ன நீ வேற வண்டி நான் நானே எடுத்துட்டு போனேன். நானு அவன் வந்தா ரேட்டு நீங்க ரெண்டு பேரும் ரேட்டு பேசினீங்க. நான் ரேட்டு நடுவில் போய் நடுவில் நின்று போனேன்.
நடுவுல நின்னு போனீங்களா ரைட்டு?
ஆ ஆ
என் என் பைக்
லூஸ் இல்லனே, மென்டலு.
பைக் தான் பிடிக்குதுண்ணா.
பைத்தியமா பைத்தியமா நீ?
என்ன பைக் தான் பிடிக்காம?
ஆ என்ன வேற இல்ல.
ஆ என் பைக் என் பைக் வராம ஒரு இன்ச்சு நான் விட முடியாதுண்ணா.
யாருக்கிட்ட நீ வச்சுக்கிற நீ?
ஆ யாருக்கிட்ட வச்சுன்னு இருக்காங்க?
ஆ யாருக்கிட்ட யாருக்கிட்ட நீ எவனு வேணா போன் பண்ண பாப்பா.
யார்?
ஆ இதோ வந்துட்டா போல பத்தியா? அதோ வந்துட்டா வண்டியா?
என்னண்ணா
ஆ வண்டி வந்துட்டா?
ஏன் தலைவா லேட் ஆக்குனா?
ஆ நோ ஓ என்ன போய் நீ என்ன
அண்ணா வண்டி குத்தில பெட்ரோல் இருக்குதா?
இரு தலைவா, இருண்ணா இரு.
போய் என்ன போய் திட்டு போய் திட்டு போய் சொன்னியா? அப்ப வண்டி எடுத்துட்டு வந்துட்டானா?
என்னது?
ஆ அவன் வண்டி எடுத்துட்டு வந்துட்டானல.
பெட்ரோல் பெட்ரோல்
எனக்கு தெரியும் இந்த அண்ணன் மனசுக்கு எப்பயுமே நல்லதானே எடுப்பாரு, எனக்கு தெரியுண்ணா.
ஒரே ஏ இம்மானா எம்மா பேச்சு பேசுன பண்ணி.
பேச்சு பேசலாண்ணா, பேச்சு பேசலாம்,
ஆ அப்ப பேச்சு பேசுனது திருப்பி எடுக்க முடியுமா?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
எடுக்க முடியாது.
அப்புறம் ஆ ஆ நீ எப்படி நம்பிக்கை எப்படி வருது?
ஆனா நம்பிக்கை எப்பயுமே உன் மேல எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது. ஆ ஏன் தலைவா?
அவன் போனவன் இந்த வந்துட்டானா?
எனக்கு வண்டி ஓகே, பெட்ரோல் இல்ல தலைவா, பெட்ரோல் இல்ல, பெட்ரோல் இருக்குதான்னு பாத்து குடுத்தீங்களா?
ஆ
போயிட்டு அவ்வளவு தூரத்துல போய் வண்டி நின்று போச்சு, நான் என்ன பண்றது?
சரி, எது எப்படியா எவ்வளவு வண்டி புடிச்சிக்கிட்டாடா உனக்கு?
வண்டி பிடிச்சிட்டு பதிமூணாயிரம் ஓகே.
எவ்வளவு?
நீ சொன்ன காசு எனக்கு ஓகே,
பதிமூணாயிரம் ரூபாய் குடுத்துட்டு போனேன். அண்ணா தேங்க்ஸ்ண்ணா, கிளம்புண்ணா.
எனக்கு சொன்ன காசு ஓகே தல.
ஓ என்ன திட்டு பையன் திட்டு பையன்ட்டு இப்ப வந்து வண்டிக்கு வண்டி அவன்கிட்ட பதிமூணாயிரத்து கொடுக்குறேன்றா. நான் நடு ரோட்ல போனவன் திட்டு பையன்ட்டு இப்ப நீ வண்டி அவன்கிட்ட கையில கொடுக்குறேன்றா.
எனக்கு காசு தான் முக்கியம், எனக்கு காசு தான் முக்கியம்.
எது உனக்கு காசு முக்கியம்? அப்ப என்ன திட்டு பையன் சொல்லிட்டு போற?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாருன்னு?
யார் சாரின்றா?
தெரியாம சொல்லிட்டேன் என்னண்ணா,
யார் சாரின்றா? ஆ இப்ப திட்டு பையன்றா என்ன? என்ன திட்டு பையன்றா? நீ வண்டி எடுத்துன்னு போயிட்டு வந்து நடுவுல வண்டி முடிக்கிறீங்க இப்ப நீங்க.
சில பிரச்சனைல வார்த்தைகள் வேணா செய்யும்.
ஓ என்ன நீ?
என்ன
ஆ என்ன நீ? என்ன நீ?
நோ இப்ப எதுக்கு நான் அடிக்கிறா?
என்ன திட்டு ஆ என்ன திட்டு பையன் எப்படியா சொல்லுவ நீ?
எதுக்கு திருட்ட போய் தெரியாம சொல்லிட்டேனா?
ஆ
வரல பைக் வரல, நான் என்ன ஒருத்தவங்களை கண்ணால் காண் நான் இப்ப புரியும், கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய்.
ஏய் நான் திட்டு பையன் நீ எப்படியா சொல்லுவ நீ? அவன் வண்டி எடுத்துன்னு போனா அவன் பேர இல்லாம நின்னு போச்சு.
ஆ ஆ ஐயோ வந்துட்டான்ல, அவன் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டானா?
ஆ அவனை தானே கேட்கணும் நீ. நான் நடு நடு ரோட்ல தானே போனேன். நடு ரோட்ல தானே போனேன்.
காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டானா?
நடு ரோட்ல தானே போனேன் நான். என்ன என்னையும் கேட்டேன்.
ஆமாண்ணா, தெரியாதனமா கேட்டேனா?
என்ன கேட்கற நீ மறுபடியும்? ஆ என்ன என்ன கேட்குற நீ?
நான் சீக்கிரம் வரல, நான் டென்ஷன் ஏத்துட்டேனா? ஆனா உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றா, சும்மா உங்களுக்கு பிராங்க்ண்ணா. இங்க பாரு, இங்க பாருண்ணா, நானா பாருண்ணா, இங்க பாரு, பாரு, கேமரா பாரு.
ஓ
அங்க இருக்குது பாரு.
ஏன் நீங்க வேற விளையாடுறீங்க?
போட்டு போட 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 பொழந்துட்டீங்களா?
சரி, இல்லை, இல்லை, சும்மா.
கோச்சிக்காதுண்ணா.
ஆ சார்.